வணக்கங்க. கலைத்துறையில் என்னுடைய குருவும் கிட்டத்தட்ட 300 நாடகத்துக்கு மேலே கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி நடித்த அலாவுதீன் அவர்கள் நேற்று காலையில் காலமாயிட்டார். நான் வேலை விஷயமா வெளியூர் இருந்தாலும் தெரியல. இன்றைக்கி தான் ப்ளக்ஸை பார்த்தேன், மனசு பதறிடுச்சு. அவருடைய வீட்டுக்கு போய் அவர் பையன்கிட்ட ஆறுதலாக பேசிட்டு வந்தேன். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அக்ரஹாரத்தில் குடியிருந்த இவருங்க மேடை நாடகத்துக்கு வசனம் எழுதுறதுல இவரை அடிச்சிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு காமெடி எழுதுவார். சீரியஸான விஷயத்த கூட ஜோக்காக எழுதி அதை எல்லாத்தையும் சிரிக்க வச்சு ரசிக்க வச்சுருவார். அந்தளவுக்கு திறமையானவர். என்ன இவருக்கு கலைத்துறையில் சரியான அங்கீகாரம் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல. இவர் தன்னுடைய திறமையை சென்னை போய் சினிமாவில் காட்டியிருந்தாக்க மிகப்பெரிய காமெடி ஜாம்பவானாக வந்திருக்க வாய்ப்பு நிறைய இருந்துருச்சு. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன் சென்னை போனான்னு, ஆனால் அவர் கேட்கவே இல்லை. அழிஞ்சிட்டே இருக்கிற மேடை நாடகத்தை இந்த மாதிரி உன்னதமான ரசனையான காமெடியான கலைஞர்கள் தான் தூண் மாதிரி தாங்கி தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் ஒரு தூண் சரிஞ்சிருச்சு. கலைத்துறைக்கு மிகப்பெரிய இழப்புங்க இது. 50 நாடகத்துக்கு மேலே இவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சு இவருடைய தயாரிப்பில் ஒரு நாடகத்தை நான் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். நான் ஓரளவுக்கு காமெடியாக மீம்ஸ் போடுறேன் அப்படின்னா அதுக்கு இவர் ஒரு மூல காரணம். அவருடைய ஆன்மா சாந்தியடைய அல்லாவை நான் வேண்டிக்கிறேங்க. நன்றிங்க.